ஏற்கனவே இந்த நீட் தேர்வில் மத்திய அரசினுடைய சரியான முறையான முடிவை மாணவர்களுக்கு சரியான நேரத்தில் தெரிவிக்காத காரணத்தினால் மாணவர்களுக்கு பல குழப்பங்கள், மன அழுத்தங்கள் இருக்கின்ற நேரத்தில் நீட் தேர்வை வெளி மாநிலத்திலே எழுதக்கூடிய கட்டாயத்தை ஏற்படுத்துவது என்பது நிச்சயமாக மாணவர்களுக்கு செய்யக்கூடிய பயன் தரும் முடிவு அல்ல என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி கருதுகிறது. குறிப்பாக இதனால் பொருளாதாரத்திலே பல மாணவர்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். வெளி மாநிலத்திற்கு சென்று மன அழுத்தத்திலே குழப்பத்திலே இருக்கும்போது பரீட்சை எழுதினால் அதில் அவர்கள் முறையாக கிடைக்கக்கூடிய மதிப்பெண் அவர்களுக்கு கிடைக்குமா என்ற சந்தேகம் இருக்கிறது. எனவே மாணவர்களுடைய நலன் கருதி மீண்டும் 6ஆம் தேதி நடக்க இருக்கின்ற பரீட்சையை நீட் தேர்வு எழுதும் மாணவர்கள் அவரவர் சார்ந்த மாநிலத்திலே எழுதக்கூடிய நிலையை மறுபரிசீலனை செய்யக்கூடிய உயர்ந்த நிலையை உச்சநீதிமன்றம் எடுக்க வேண்டும்.
ஆல்கஹாலிசம், கிரானிக் ஆல்கஹாலிசம்னால பாதிச்சிருக்கிறதுனால he is actually getting treatment at Global Hospital. He developed வந்து complications. It's one of the known complications of வந்து அந்த கல்லீரல் வியாதி. குடலுக்கு போகிறதுல கொஞ்சம் கெட்டித்தன்மை ஏற்பட்டதுனால குடல்கள் வந்து அழுக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த ஸ்டேஜில் எங்கள் கிட்ட வந்தார். ஓப்பன் ஆகி உள்ள இருக்கக்கூடிய மோஷன் எல்லாம் வயிறு ஃபுல்லாக வந்து செப்டிக் ஆயிடுச்சு. செப்டிக் ஆனது அங்கே மட்டும் இல்லாமல் தண்ணியும் மிக்ஸ் ஆனதுனால.